அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வத்தின் புதையல் வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆலிம்கள் வெளியே சொல்ல மறுக்கும் ரகசியமான வஜீஃபா இது. இந்த வஜீஃபாவை இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் பண வரவு பட்டைய கிளப்பும். இந்த வருஷத்தில் இந்த அமல் உங்களை பெரும் பணக்காரனாக்காம விடாது. இந்த அமலை ஒரு முறை செய்யறவங்களுக்கு கடன் ஆயுசுக்கும் வராது. கடன் இருந்தது அப்படின்னா நகைக்கடனாக இருந்தாலும் சரி, வீட்டு கடனாக இருந்தாலும் சரி, அல்லது லோன் கடன், எந்த மாதிரியான வட்டி கடனாக இருந்தாலும் இந்த வருஷத்தில் ஒரு ரூபாய் கடன் கூட உங்களுக்கு மிச்சம் இருக்காது. அனைத்து கடனையும் அடைக்கும் இந்த அற்புதமான அமலை நீங்கள் இப்போவே செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஆலிம்கள் வெளியே சொல்ல மறுக்கிற அளவுக்கு இது ஒரு ரகசியமான அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யுங்க. வறுமையிலிருந்து உங்களோட வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த அமலை யார் செய்தாலும் சரி, அவங்கக்கிட்ட புதையல் மாதிரி தொடர்ந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி தோண்ட தோண்ட புதையல் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே போல தான் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அமலை ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இந்த வஜீஃபாக்கு சொல்லப்படுது. இது உண்மையாலுமே புதையல் வஜீஃபா தான். அல்ஹம்துலில்லாஹ், அவசர பண தேவைக்கு இதை நீங்கள் இப்போவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அமல் எப்படி அப்படின்னா நம்ம ஓதக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது, இதை நம்ம எழுதி நம்ம கையோட வச்சுக்கக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் ஓதுறதுக்கு தயாராக இருக்கணும், எழுதுறதுக்கும் தயாராக இருக்கணும். என்ன எழுதணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக நீங்கள் பாருங்கள். இந்த ரெண்டு ஆயத்துக்களோட இந்த திக்ருகளை தான் நம்ம எழுதி வைக்கணும். இப்படித்தான் நீங்கள் எழுதணும். அதாவது ஒரு வெள்ளை தாளை எடுத்துக்கிட்டு அதில் இதே மாதிரி கோடுகளை நீங்கள் போட்டுக்கிட்டு மேலே இன்னல்லாஹ எர்சுகு மையஷாஉ பிகைரி ஹிசாப் அப்படிங்கிற ரிசுக்கே ஆயத் அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு ஆயத்தை நீங்கள் முதல்ல எழுதிக்கணும். மேலே அதற்கு மேலே பிஸ்மில்லா நீங்கள் ஸ்டார்டிங்கில் நீங்கள் தொடங்கிடணும். பிஸ்மில்லா அரபியில் தான் இருக்கணும். இதையும் நீங்கள் அரபியில் தான் எழுதணும். அதற்கு பிறகு இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த கட்டங்களை இதே மாதிரி போட்டு இந்த திக்ருகளை நீங்கள் நிரப்பணும். அதற்கு கீழேயும் ஆயத்தே ரிசுக் என்று அழைக்கக்கூடிய மற்றொரு ஆயத் அல்லாஹு லத்தீஃபுன் பி இபாதிஹி எர்சுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ், இந்த ஆயத்தை நீங்கள் கீழே எழுதணும். இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நான் ஒரு முறை உங்களுக்கு படித்து காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க, அதே மாதிரி ஓதிக்கோங்க. முதல்ல யா அல்லாஹு, அடுத்தது யா ரஹ்மானு, அடுத்தது யா ரஹீமு.
யா மாலிக்கு யா ரஸ்ஸாக்கு யா காதிரு யா ரஸ்ஸாக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லா யா ரஸ்ஸாக்கு அல்ஹம்துலில்லா யா ரஸ்ஸாக்கு அல்லாஹு சமத் யா ரஸ்ஸாக்கு. நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் எழுதணும். ஹரக்கத் போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இதை எழுதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அதையவே நீங்கள் பார்த்து நீங்கள் பதினோரு முறை நீங்கள் ஓதணும். ஓதிட்டு அதை எழுதுனதை நீங்கள் உங்கள் பர்ஸ்லையோ அல்லது பணம் வரக்கூடிய இடத்துலையோ நீங்கள் வச்சுக்கோங்க. தினசரி எடுக்கிற ஒரு இடத்துல நீங்கள் வைங்க. தினசரி எதில் நீங்கள் செலவுக்கு பணம் எடுப்பீங்களோ போடுவீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை வைங்க. இன்னும் கடைகளில் வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்கள் நாங்கள் வெளியில் போகும்போது எடுத்து கொண்டு போகிற அந்த பையில வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் சரி, அல்லது பீரோவில் தான் நாங்கள் தினமும் எடுக்கிறோம் அப்படின்னாலும் சரி, அல்லது சமையலறையில் ஒரு டப்பாவில் தான் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னா அதுலேயும் நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது பணம் புழங்கக்கூடிய இடத்துல இதை நீங்கள் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் இதை பார்த்து பதினோரு முறை ஓதுங்க. இதே மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதுலேயும் இந்த அமலை துல்ஹஜ் பத்து நாளைக்குள்ளே தான் எழுதி முடிக்கணும். அதுலேயும் நீங்கள் பிறை அஞ்சுக்குள்ளே முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆலிம்களே வெளியில் சொல்லி அவங்க தவறாக யூஸ் பண்ணிடுவாங்களோ, அவங்களுக்கு அதிகமான செல்வத்தை அல்லாஹ் கொடுத்து அவங்க வேறு வழியில் செலவு செஞ்சுருவாங்களோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆலிம்கள் ரகசியமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு அமல். இது அவ்வளோ சீக்கிரம் எளிதாக யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்களாம். இவங்க ஈமான்தாரியாக இருக்காங்க, இவங்க கிட்ட ரிஸ்க் வந்தால் மற்றவங்களுக்கு உதவுவாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அமலை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி தருவாங்களாம். அந்த அளவு இதற்கு சிறப்புகள் சொல்லப்படுது. இது ஒரு ரகசிய அமல். அவசர தேவைக்கும் இது உடனடியாக பலன் தருமா. இன்னும் இதை வருஷத்தில் ஒரு முறை செஞ்சு வைக்கிறது அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் பெரும் பணக்காரங்களாக்குமா. இந்த வருஷத்தில் வறுமை இருக்காதான், கடன் இருக்காதான், எல்லாத்துக்குமே உங்களுக்கு தீர்வை தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே ரிசுக்காக யாரெல்லாம் கவலைப்படுறீங்களோ, தேடி ஓடிட்டு இருக்கீங்களோ இந்த அமலை செய்யுங்க. இன்னும் வேலை கிடைக்கலையா இந்த அமலை செய்யுங்க. அல்லாஹ் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச வேலையை தருவான். இன்னும் நீங்கள் ஏதாவது தேவைக்காக நீங்கள் பணம் போதிய அளவு இல்லை, இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம் பாதியிலே நிற்குது, ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கோம் பாதியிலே நிற்குது, அதற்கு பணம் தேவை. இது போல் உங்களுடைய அவசியமான தேவைகளுக்கு பணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அமல் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். விட்டுறாதீங்க, உடனடியாக இந்த அமலை செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பின் காரணத்தினால் இந்த வருடத்தில் நம் அனைவருடைய கடன்களையும் அல்லாஹ் லேசாக்கட்டும். மீண்டும் இந்த வருடத்தில் செல்வ சீமானாக்கட்டும். இன்னும் செழிப்பின் உச்ச கட்டத்தை நம் அனைவருக்கும் தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.